வணக்கம் விவசாயிகளே. நீங்கள் வந்து நெல் பயிர் பண்ணக்கூடிய விவசாயிகளை நெல்லை பற்றியான நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கணும். நெல்லில் வந்து உரம் எப்படி போடுறது, பூச்சி மருந்து எப்படி அடிக்கிறது, களைக்கொல்லி மேலாண்மை எப்படி பண்ணுறது, நேரடி நெல் விதைப்பு எப்படி பண்ணுறது, நடவு எப்படி பண்ணுறது, அதே மாதிரி வந்து களைகள், பூச்சிகள், நோய்கள் இதை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான மேலாண்மை எப்படி பண்ணுறது, இதை பற்றி எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விவசாயிகள் வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து மாலை ஆறு மணிக்கு வந்து விவசாயிகளுக்கான இலவச பயிற்சி வகுப்பு, அதுவும் வந்து முக்கியமாக நெல்லுக்கு உண்டான விவசாயிகளுக்கான இலவச பயிற்சி வகுப்பு வந்து ஆரம்பிக்கிறோம். அதில் வந்து கண்டிப்பாக வந்து எல்லா விவசாயிகளுமே கலந்துக்குங்க. கலந்துக்கிற விவசாயிகள் எல்லாருக்குமே வந்து நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதில் கலந்துக்கணும் விருப்பம் இருக்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் பேரை டைப் பண்ணீங்கன்னா லிங்க் வரும். அந்த லிங்க்குள்ளே போயிட்டு உங்களோட பயோடேட்டா எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்லேயோ அல்லது மெயில்லையோ வந்து அந்த மீட்டிங் உண்டான லிங்க், அதாவது google meet லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கலந்துக்கலாம். வாய்ப்பை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அனைத்து விவசாயிகளுமே கலந்துக்கணும்.